இசைஞானி இளையராஜாவும் SP பாலசுப்ரமணியனும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்தித்துக் கொண்டனர். அப்போது இளையராஜாவின் இசையில் SPB பாடுகிறார். அதுதான் அவரது இசையில் SPB பாடிய கடைசி பாடல். tamilarasan என்ற படத்துக்காக பாடினார். எழுதுகிற போது இது SPB தான் பாடுவார்னு அவருக்கு தெரியாது. பாடலின் பல்லவியை நான் இப்படி எழுதியிருந்தேன். நீதான் என் கனவு மகனே வா வா கண் திறந்து, தேயும் வான்பிறைதான் மகனே நாளின் முழு நிலவு, மெதுவாய் திடமாய் எழுவாய் என் மகனே என்று அந்த பல்லவி வரும். இன்று அந்த பாடலை நினைக்கிற போது SPB குரல் இசைத்தாய் தன்னோடு மகனை எழுப்புவதாக அமைந்ததை நினைக்கிற போது நெகிழ்வாக உள்ளது. அந்த ஒளிப்பதிவு நாளில் இசைஞானியும் SPBயும் சின்ன இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறார்கள். ஆனால் அந்த இடைவெளி தெரியாத அளவுக்கு நட்பின் வெளிச்சம் கூடியிருந்தது என்று கூறியிருக்கிறார். இன்னும் சில வரிகள் வரும். தீராத சோகங்கள் தீரும் நாளில் கூட ஒளி சேர்க்கும் தேடும் விழியில் என்று நான் எழுதியிருப்பேன். இந்த வரிகளெல்லாம் மீண்டும் நினைத்து பார்க்கிற போது இசைத்தாய் SPBயை மீண்டும் எழுப்பி வந்து பாட வைப்பார் என்று. இந்த பாடலை பாடி முடித்த பிறகு இசைஞானியை பற்றி அவரது நுட்பத்தை பற்றி சொன்னார். இது அவரது வழக்கம். இந்த பாடலிலும் அப்படித்தான். என்ன மாதிரி கம்போஸ் பண்ணியிருக்கிறார், எப்படி பண்ணியிருக்கிறார்னு கேட்டா தெரியாது. அது கம்போஸ் பண்ணும்போது தானா வரும்னு சொல்லுவார். கடவுள் அவரை ரொம்ப நாள் வச்சிருக்காருன்னு வேண்டினார். தயாரிப்பாளர் பெப்சி சிவா இந்த ரெக்கார்டிங் போது நாங்க இருந்தோம். அவங்க நட்போடு இருந்ததை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. யூனிட்ல உள்ள எல்லோருமே ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். சின்ன இடைவெளிக்கு பிறகு இருவரும் சந்திச்சுட்டாங்க. ரொம்ப வளைந்து கொடுப்பவர் SPB. ஒரு தயாரிப்பாளரோட பாடகர் என்றே நாம் சொல்லலாம். 2023 பாபு யோகேஸ்வரன் இயக்கத்தில் vijay antony நடித்த படம் tamilarasan. சுரேஷ் கோபியும் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். படத்திற்கு ilaiyaraja இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் தான் SPB பாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.